Hey beauties, let's welcome to Kanmani Vlogs. ஒரு பேர்ட்ஸ் லவ்வராக இருக்கவங்க தாங்க கண்டிப்பாக இப்படிலாம் பண்ண முடியும். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அண்ட் அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் கொடுத்துக்கோங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் நம்மள இன்னும் இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணல அப்படின்னா இன்ஸ்டாகிராம் ஐடி உங்களுக்கு ஸ்க்ரீனில் ப்ளே ஆகுது, லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனுக்கு மறக்காம செக் அவுட் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. அண்ட் இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். Let's get into the video.
And இது வந்து பார்த்திங்கன்னா நோம்புக்கு முன்னாடி எடுத்த வீடியோ தான் நான் இன்றைக்கி உங்ககிட்ட ஷேர் பண்ணிருக்கேன். அண்ட் இப்போ வந்து பார்த்திங்கன்னா வந்து சஹர் டு இஃப்தார் Vlog வந்து நான் வந்து போட்டிருந்தேன். அந்த வீடியோ நீங்கள் இன்னும் செக் அவுட் பண்ணி பார்க்கலாம்னா லிங்க் வந்து ஐகார்ட்ஸில் கொடுக்குறேன், மறக்காம செக் அவுட் பண்ணி பாருங்கள். ஆக்சுவலி வந்து பார்த்திங்கன்னா ஒன் டே பிஃபோராகவே தோப்பு வந்து புக் பண்ணிட்டோம். ஸோ அதை அப்படியே Vlog எடுத்துடலாம்னு சொல்லிட்டு Vlog எடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஸோ அந்த அன்றைக்கு பர்டிகுலராக எனக்கு வந்து பார்த்திங்கன்னா 6 மணி வரைக்கும் போகிற வேலை இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு ரெடி ஆகிட்டு அது கூடவே வந்து பார்த்திங்கன்னா சன்ஸ்க்ரீன்லாம் அப்ளை பண்ணிவிட்டு நான் அப்படியே கிளம்பிட்டேன். ஆக்சுவலி வந்து பார்த்திங்கன்னா சன்ஸ்க்ரீன் வந்துட்டு அப்ளை பண்ண ரீசன் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரீசெண்டாக நான் வந்து பைக் ஓட்டிகிட்டு இருக்கேன்னா, ஸோ அதனால் கை வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே டேன் ஆயிடுச்சு. ஸோ அதனால் கைக்குமே வந்துட்டு இப்போ சன்ஸ்க்ரீன்லாம் வந்துட்டு அப்ளை பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா ரொம்ப டேன் ஆகிட்டு எனக்கே ரொம்ப கஷ்டமாயிடுச்சு, என்னடா இது இப்படி ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி. அண்ட் அதுக்கப்புறமா ஸ்கின் கேர் எல்லாமே முடிச்சுட்டு அதுக்கப்புறமா நானுமே வந்துட்டு பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டு அப்படியே நானும் கிளம்பிட்டேன். அண்ட் அதுக்கப்புறமா அப்படியே Thoppu vlog continue ஆகும். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அண்ட் அதுக்கு முன்னாடி நீங்கள் வந்துட்டு நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் கொடுத்துக்கோங்க. அந்த அன்றைக்கு பர்டிகுலராக பிரேக்ஃபாஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு கறி சேமியா வந்து போட்டிருந்தாங்க, ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃப்ரெண்டுக்காக நான் வந்து வெயிட் பண்ணிருக்கேன். அவங்க வந்தப்புறமா அப்படியே ஜாயின் பண்ணிட்டு அப்படியே நானும் வந்து ஃப்ரெண்டும் சேர்ந்து போக போகிறோம். ஸோ இப்போ தெரியும் உங்களுக்கு, இதனால தான் நான் வந்துட்டு இந்த வெயில்னால தான் நான் சன்ஸ்க்ரீன் வந்து கையிலையுமே அப்ளை பண்ணுறேன். அண்ட் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு இப்போ வேலை வந்து முடிச்சுட்டு அப்படியே ஊருக்கு கிளம்பிட்டோம். ஊருக்கு கிளம்பும்போது பார்த்திங்கன்னா கேட் வந்து போட்டிருந்தாங்க. சரி ஓகே ட்ரெயின் வந்து கிராஸ் ஆகுது, அது கிராஸ் ஆகி முடிச்சோடனே அப்படியே நம்ம தோப்புக்கு வந்து போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிருக்கேன். ஆக்சுவலி இதில் என்ன ட்விஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு எல்லோரும் தோப்புக்கு போய்ப்பாங்க, நல்லா என்ஜாய் பண்ணிருப்பாங்க, நம்ம தான் லாஸ்ட்டாக போக போகிறோம் போல் அப்படின்னு நினச்சிக்கிட்டே போகும்போது பார்த்திங்கன்னா வீட்டில் யாருமே வந்துட்டு தோப்புக்கு இன்னுமே கிளம்பலை. பார்த்திங்கன்னா வந்துட்டு எல்லாருக்குமே வந்துட்டு லேட் ஆயிடுச்சு. ஸோ அதனால பார்த்திங்கன்னா எல்லோரும் சேர்ந்து ஒன்றா தான் கிளம்பணும். ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு தோப்பில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய புறா, அது கூடவே வந்து பார்த்திங்கன்னா வாத்து, வாங்கோழி, நாட்டுக்கோழி இதெல்லாமே வந்து வச்சுருந்தாங்க. பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அண்ட் இதில் புறாவை எப்படி அடைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்த்தோன்னே யோசித்தேன். ஆனால் வந்துட்டு ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன்னா இது புறாவை அடைக்கிறதுலாம் பார்த்தோன்னே எனக்கே ரொம்ப பிரமிப்பாக இருந்துச்சு. இப்படி ஒரு ஐடியா பண்ணி அவங்க வந்து வச்சுருக்காங்கன்னும் போது ரொம்பவே ஆச்சரியமாக இருந்துச்சு. அண்ட் வந்து பார்த்திங்கன்னா அந்த கிரில்லாம் போட்டு அது கூட மேலே வந்து பார்த்திங்கன்னா அதுக்கான வே மாதிரி விட்டு அதில் பார்த்திங்கன்னா அழகாக வந்துட்டு நைட்டு கரெக்டாக வந்து உள்ளே போயிருமா. அவங்கக்கிட்ட கேட்டிருந்தேன், கரெக்டாக உள்ளே வந்துடும், அதே மாதிரி மார்னிங் வந்து கரெக்டாக வெளியே போயிடும் நம்மளுக்கு எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இருக்காது, நைட் கரெக்டாக வந்துடும், கரெக்டாக வருமா, ஏதாவது மிஸ் ஆயிராதா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இல்லை கரெக்டாக வந்துடும், அதுக்கு வழி தெரியாமல் முழிச்சிட்டு இருந்தாலும் கொஞ்சம் நேரத்தில் அதை தேடி தேடி கரெக்டாக வந்துடும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறமா புறா வந்து குஞ்சு பொரிச்சிருந்துச்சி. அதுவுமே நான் வந்து உங்களுக்கு காமிச்சிருந்தேன். அந்த குட்டி புறா வந்துட்டு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அண்ட் அதுக்கப்புறமா இது வாத்து வந்து இல்லை, இது வந்துட்டு இதில் பேர் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வந்து சொல்லியிருந்தாங்க, எனக்கு சரியாக தெரியலை. அண்ட் வாத்துக்குமே பார்த்திங்கன்னா அந்த ஸ்லோப்லாம் போட்டு கொடுத்து அதுக்கப்புறமா நிறைய ஃபெசிலிட்டிஸ் வந்துட்டு அண்ட் பறவைங்களுக்குன்னு பார்த்து பார்த்து சூப்பராக ஃபெசிலிட்டிஸாக கரெக்டாக வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்பவே பிரமிப்பாகவும் ஆச்சரியமாகவும் இருந்துச்சு. அவங்க ஓனருக்கு வந்துட்டு எவ்வளோ வந்துட்டு இது வந்துட்டு விரும்பி பண்ணிருக்காங்கன்னு பாருங்கள். அண்ட் அது கூடவே வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து நாட்டுக்கோழி வந்து வச்சுருக்காங்க. நாட்டுக்கோழியில் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து கோழின்னு பார்த்திங்கன்னா வாங்கோழியோட குட்டி கோழி. இது வந்து வாங்கோழியோட குஞ்சு கோழிங்கும் போது பார்க்கவே ரொம்ப க்யூட்டாக அழகாக இருந்துச்சு. அதில் பார்த்திங்கன்னா 3 மட்டும் தான் இருக்கா அப்படின்னு கேட்டால் இல்லை 3 இருந்துச்சு. அதில் 2 வந்துட்டு அந்த பனியில் செத்துட்டு இந்த 1 மட்டும் தான் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் வாத்தோட குட்டி பார்க்க ரொம்ப க்யூட்டாக அழகாக இருந்துச்சு. அது வேறு ஆக்சுவலி பயத்தில் ஓரமாக இருந்துச்சா, சரி அதை டிஸ்டர்ப் பண்ண வேணாம்னு சொல்லிட்டு அப்படியே வந்துட்டேன். அண்ட் நம்மளை கண்டு பயந்து உள்ளே போய் ஒளிஞ்சிட்ருக்கு வாத்து, அதுக்கப்புறம் கோழி எல்லாமே. சரின்னு சொல்லிட்டு அதை எப்படி உங்களுக்கு காமிச்சிட்டு அதை எதுவுமே டிஸ்டர்ப் பண்ணாமல் அப்படியே வந்துட்டேன். அண்ட் இது வந்து பார்த்திங்கன்னா பப்ளி மாசு மலை ஆரஞ்சு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
அண்ட் இது வந்து உள்ளே வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு ஆரஞ்சு கலரில் தான் இருக்குமா, வெயிட்லெஸ்ஸாக தான் இருக்குது. பார்க்க வந்துட்டு பெருசாக இருக்குது, பட் வெயிட்லெஸ்ஸாக தாங்க இருக்குது. அண்ட் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா புறா வந்துட்டு பாருங்கள் அங்கங்கே அழகாக பறந்து பறந்து போயிட்டு வந்துகிட்டே இருக்குது. அண்ட் ஒரு சில புறா வந்துட்டு என்ன பண்ணுமா, இப்போ ஜோடி புறா இருந்தால் அதையும் சேர்த்து கூப்பிட்டு வந்து இங்கே வந்து குஞ்சு பொரிக்க வச்சுட்டும் அது இங்கேயே செட்டில் ஆகுமா. ஸோ அந்த மாதிரிலாம் வந்து சொல்லியிருந்தாங்க. அண்ட் இங்கே பார்த்திங்கன்னா 3 டென்ட் இருக்குது. அதில் வந்துட்டு இது வந்து ரெண்டாவது டென்ட்டு, ஒன்றாவது டென்ட் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அண்ட் இங்கே வந்து பார்த்திங்கன்னா என்ட்ரன்ஸில் ஒன்றாவது டென்ட் இருக்குது. அண்ட் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பக்கமாக நம்ம போனோம் அப்படின்னா வந்துட்டு உங்களுக்கு வந்து ஷவர் வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு ஷவர் வந்து வருது. அது கூடவே வந்து பார்த்திங்கன்னா அந்த ஷவர் வந்து உங்களுக்கு வந்துட்டு ஷார்ட்ஸில் நான் கவர் பண்ணியிருப்பேன். அண்ட் இந்த லைனில் ஒரு ஷவர் வந்து கொடுக்குறாங்க. அண்ட் அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா அங்கே வந்துட்டு உங்களுக்கு வந்து வாஷ்ரூம் இருக்குது. அண்ட் இங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த எலக்ட்ரிக்கல் கனெக்ஷன் போல் இது வந்துட்டு அது நம்ம வந்து பூட்டு தான் போட்டு வச்சுருக்காங்க. ஸோ நம்ம யூஸ் பண்ண முடியாது. ஸோ இங்கே வந்து பாத்ரூம் இருக்குது. ஸோ அதை அப்படியே உங்களுக்கு காமிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தொட்டியை நான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அண்ட் இப்போ பார்த்திங்கன்னா இங்கேருந்து போய் நம்ம மேலே ஏறி தொட்டியை போய் பார்த்துடலாமா? அண்ட் அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் கொடுத்துக்கோங்க. அண்ட் வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள். அதுதான் எனக்கு அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு ரொம்பவே மோட்டிவேட்டடாக இருக்கும். அண்ட் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து ஸ்டெப்ஸ் ஏறி இப்போ நம்ம வந்து தொட்டி வந்து பார்த்துடலாம். ஸோ தொட்டி வந்து பார்த்திங்கன்னா தண்ணி பிடிச்சி வச்சுருந்தாங்க. ஸோ நாங்கள் போகிறதுக்கு முன்னாடி தண்ணிலாம் பிடிச்சி வச்சுருந்தாங்க. பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு. அண்ட் இங்கேருந்து தான் தண்ணி வந்து வரும். அண்ட் மேலே பார்த்திங்கன்னா நமக்கு டென்ட் வந்து போட்டு வச்சுருக்காங்க. ஸோ அதனால் வெயில் எதுவுமே நம்ம மேலே படாது. அண்ட் சூப்பராக இருந்துச்சு, செம ஆழம்.
நாங்கள் என்ன பண்ணோம், எங்கள் ஹைட்டுக்கு தகுந்த மாதிரி தண்ணியை மட்டும் குறைச்சிக்கிட்டோம், மற்றபடி வேறு எதுவும் பண்ணலை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அப்படியே வந்துட்டு இங்கே ஒரு ஸ்பேஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா மூணாவது டென்ட்டு. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா இங்கே தான் இருந்தோம். ஏன்னா இங்கே தான் வந்துட்டு நிழலாவும் இருந்துச்சு. அங்கே பார்த்திங்கன்னா வந்து காலேஜ் வந்து தெரியுது, வாவோஜியா காலேஜ். அண்ட் அதுக்கப்புறம் இங்கே வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு அவ்வளோவா வெயில் வந்து எங்களுக்கு தெரியலை. ஆனால் அந்த டென்ட்டில் இருந்தால் அவ்வளோ வெயில் அப்படி தெரிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இங்கேருந்து வியூ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அப்படியே காமிச்சிட்டு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது ஒரு சின்ன தொட்டி. இங்கேருந்து தண்ணியெல்லாம் இந்த தண்ணியை வெளியேற்றுறோம் அப்படின்னா வந்துட்டு இந்த தொட்டியை தாண்டி தான் வெளியே போகும். அண்ட் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சாப்பாடு நாங்கள் வந்து ஆக்கி கொண்டு வந்தோம்னு சொல்லியிருந்தோம்ல, சாதம், கோழிக்கறி குழம்பு, ரசம் வந்து கொண்டு வந்திருந்தோம். அதை சாப்பிட்டு முடித்தோடனே வந்து பார்த்திங்கன்னா வந்து தண்ணி வந்து திறந்து விட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு அதை அப்படியே கேப்சர் பண்ணிவிட்டு ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட சேனலில் வந்து Thoppu vlog video வந்து போட்டிருக்கேன். அந்த வீடியோ நீங்கள் இன்னும் செக் அவுட் பண்ணி பார்க்கலாம். லிங்க் எல்லாமே ஐ கார்ட்ஸில் கொடுக்குறேன், மறக்காம செக் அவுட் பண்ணி பாருங்கள். ஆஃப்டர் மேரேஜ் நான் ஃபஸ்ட் டைமாக இந்த தோப்புக்கு தான் நான் வந்து வந்திருக்கேன். ஆக்சுவலி பிஃபோர் மேரேஜ் நான் வந்து பேச்சுலராக இருக்கும்போது என் கசின்ஸ் எல்லாருமே சேர்ந்து பிளான் பண்ணி ஒன் டே ட்ரிப்பாக வந்துட்டு நாங்கள் வந்து தோப்பை வந்து புக் பண்ணி நல்லா ஜாலியாக ஃபன் பண்ணிட்டு என்ஜாய் பண்ணிட்டு வருவோம். ஸோ அந்தளவுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ அந்த விளாக்லாம் நீங்கள் வந்துட்டு பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அந்த விளாக்லாம் நீங்கள் இன்னும் பார்க்கலன்னா லிங்க் ஐ கார்ட்ஸில் கொடுத்துருக்கேன், மறக்காம செக் அவுட் பண்ணி பாருங்கள். அவ்வளோ ஃபன் பண்ணி என்ஜாய் பண்ணிட்டுருப்போம். அண்ட் இப்போ ஃபேமிலியாக வந்திருக்கும் போது, ஆஃப்டர் மேரேஜ்க்கு அப்புறமா ஒரு ஃபேமிலியாக வந்திருக்கும் போது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் அண்டு அந்த பேச்சுலராக இருக்கும்போது நம்ம எப்படிலாம் என்ஜாய் பண்ணோம், அந்த கசின்ஸ் கூட இருக்கும்போது எப்படிலாம் இருந்தோம் அப்படிங்கிறது எல்லாமே மைண்டில் வந்து ஓடிட்டே தான் இருந்துச்சு. அண்ட் ரியலி அவங்கள எல்லாமே ரொம்ப மிஸ் பண்ணேன் இந்த இடத்துல வந்துட்டு. அண்ட் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அப்படியே வந்துட்டு வாங்கோழி கோழி எல்லாமே இங்கே இருந்து மேய்ஞ்சிட்டே இருந்துச்சு. ஸோ அது உள்ளே வந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் இங்கே கேட் வந்து போட்டு வச்சுருக்காங்க. அண்ட் அது அப்படி பார்த்திங்கன்னா அந்த இங்கேயே வந்து நின்றுட்டு இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு அதை அப்படியே உங்களுக்கு காமிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு மொத்தம் எத்தனை இருக்குது பாருங்கள், 6 கிட்டே இருந்துச்சு. அண்ட் நம்மளும் இன்னும் இன்ஸ்டாகிராமை ஃபாலோ பண்ணல அப்படின்னா இன்ஸ்டாகிராம் ஐடி உங்களுக்கு ஸ்க்ரீனில் அப்படியாவது லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன் இருக்குது, மறக்காம செக் அவுட் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. அண்ட் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மூங்கில் மரம் வந்துட்டு இருந்துச்சு. அண்ட் ஆக்சுவலி வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்துட்டு பேபிஸ்க்கு ட்ரெஸ்ஸு வந்து பார்த்திங்கன்னா இந்த முஸ்லீம் கிளாத்துன்னு சொல்லுவாங்கள்ல, அது வந்துட்டு இங்கே இருந்துச்சு. அது பார்த்துட்டு அப்படியே உங்களுக்கு காமிச்சிட்டு இருந்தேன். அண்ட் இங்கே வந்து பார்த்திங்கன்னா இதாங்க அது முதல் டென்ட்டு. என்ட்ரன்ஸ் ஆன உடனே இங்கே இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா இதான் அந்த அதோட முதல் டென்ட்டு. அண்ட் இங்கேயுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வெயில் அந்த அனல் வந்து தெரியுது. அதனால நாங்கள் இங்கே இல்லை, மேலே வந்து போயிட்டோம், மூணாவது டென்ட்டுக்கு போயிட்டோம். நம்ம உடம்பு ஆரோக்கியத்துக்கு எப்படிலாம் வந்துட்டு பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது ரொம்பவே ஆச்சரியமாக இருந்துச்சு. ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒவ்வொரு விஷயத்துக்காக அந்த ஒரு மரத்தை வந்து ஸ்பெசிஃபைடாக அவங்க வந்துட்டு வச்சுருக்காங்க. அது பார்க்கும்போது ரொம்பவே ஆச்சரியமாகவும் வியப்பாகவும் இருந்துச்சு. அது எல்லாமே உங்களுக்கு காமிச்சிருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். இந்த பார்க்கவே இந்த வார்த்தை ரொம்பவே அழகாக இருக்குல்ல. கண்டிப்பாக இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள்.
அண்ட் இது வந்து பார்த்திங்கன்னா பார்க்க ஒரு தக்காளி மாதிரி இருக்குது. ஆனால் இது என்னென்னு பார்த்திங்கன்னா வந்து கண்டங்கத்திரிக்காய் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. அண்ட் அது கூட வந்து பார்த்திங்கன்னா வந்து பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா முருங்கை மரம் வந்து வச்சுருந்தாங்க. அது முருங்கைக்கீரை, முருங்கை மரம் அது எல்லாமே ஒன்று தான். அண்ட் அது கூடவே வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பார்க்க ரொம்பவே பூக்கள் பூத்து இருக்குது. ஆக்சுவலி இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ எங்கள் ரீசெண்டாக எங்கள் வீட்லேயுமே இருக்குது. அண்ட் இது வந்து பார்த்திங்கன்னா கிட்னி ஸ்டோன் வந்துட்டு 7 நாளில் ரிமூவ் பண்ணி விட்டுரும். ஸோ அந்தளவுக்கு அருமையான ஒரு அது பேர் வந்து பார்த்திங்கன்னா ரணக்கலை செடி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த இலையை வந்து தண்ணியில் கொதிக்க வச்சு நம்ம வந்து தொடர்ந்து வெறும் வயிற்றுல குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னா வந்து கிட்னி ஸ்டோன் ரிமூவ் ஆயிரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் அது கூடவே வந்து பார்த்திங்கன்னா இது என்னடா கீழே தண்ணியாக இருக்கே அப்படின்னு சொல்லி நான் வந்து கேட்டேன். இது என்னதுங்க புதுசாக இருக்கே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது சொன்னாங்க, வாத்துக்காக இங்கே இருக்கிறவங்க இந்த ஓனர் வந்து பண்ணி விட்டுருக்காங்க. வாத்து வந்து இது அந்த வெயிலுக்கு வந்துட்டு அதில் குளிக்கிறதுக்காக அப்படின்னு சொல்லும்போது இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்பவே வியப்பாக இருந்துச்சு. பாரேன் எப்படிலாம் வந்துட்டு யோசித்து அதை இன்னோவேட்டிவாக வந்து பண்ணியிருக்காங்க அப்படிங்கும்போது. அண்ட் இது வந்துட்டு யாருக்கும் தெரியாததே இல்லை, ஏன்னா இப்போ எல்லாத்துக்குமே தெரியும். இது வந்து பார்த்திங்கன்னா பிரண்டை முட்டு வலிக்கு ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் இது வந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. அண்ட் இந்த ஒரு காய் காமிக்கிறேன் பார்த்தீங்களா, இது வந்து சுகருக்கு ரொம்பவே நல்லது அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. சுகரை வந்து கண்ட்ரோல் பண்ணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அண்ட் இது வந்து பார்த்திங்கன்னா மூங்கில் மரம். மூங்கில் மரம் வந்துட்டு இப்போ பேபிக்கு நம்ம முஸ்லீம் கிளாத்லாம் போடுறோம் பார்த்தீங்களா, அது வந்து இதுலேருந்து தான் எடுக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கேப்பில் நாங்கள் எல்லாருமே செம்மையாக ஒரு குளியலை போட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதில் செம்மையாக பசிச்சிச்சின்னு சொல்லிட்டு பசங்கள்லாம் ஃபஸ்ட்டு குளிச்சிருந்தாங்க. அவங்க வந்துட்டு குளித்து முடிச்சுட்டு அதுக்கப்புறமா எங்களுக்காக சமோசா, அது கஞ்சி இதெல்லாமே வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. பிரியாணி கஞ்சி செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. குடிக்கும்போது வீடியோ எடுக்கணும்னு நினச்சிருந்தேன். பட் பசியில் குடிக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா வந்து சுத்தமாக மறந்துட்டேன். அதுக்கப்புறமா அந்த ஒன் யூஸ் கப்பையும் அந்த பொட்டலத்தை மட்டும் தான் நான் காமிக்க முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் அதை ஓப்பன் பண்ணி காமிக்கிறதுக்கும் ஆள் இல்லை பக்கத்தில். சரின்னு சொல்லிட்டு அதையும் அப்படியே நான் விட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நைட்டு வந்து லைட்டும் வந்து செட் பண்ணியிருந்தாங்க, அதையும் அப்படியே காமிச்சிருந்தேன். அப்புறம் அப்படியே ஷட்டில் காக்கில் ஆடிட்டு அப்படியே கொஞ்ச நேரத்தில் நாங்களும் இருட்டவும் கிளம்பிட்டோம். அண்ட் தோப்பை மட்டும் காட்டிட்டு தோப்போட பேரை சொல்லு அப்படின்னு சொன்னீங்கன்னா கோசப்பா கார்டன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அண்ட் மேலும் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. Bye.